மேட்டூர் அறியாமல் உள்ள கோச்சார்பட்டி என்றால்
அருகாமையில் உள்ள ஓ கோசாரி பட்டி என்றால் நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு.
தாய் திருநாடு மத்திய மாநகரம்.
ஆமா,
ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த தாய்மார்களும் கடல் போல் சூழ்ந்திருக்கின்றார்.
அப்பன்மார்களும் தாய் மாதர்களும். ஆமா,
ஏன் எதை முன்னிட்டு
சொன்னால் தெரியுங்க.
நண்பா?
ஓய்,
மாதம் தவறாமல் எப்படி அமாவாசை திதி முன்னிட்டு எப்படி முன்னிட்டு இன்றிலிருந்து அம்மனைக்காக வேண்டி மாதம் மாதம் தவறாமல் நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
ஆமா, மாதம் தவறாமல். ஆமா, அமாவாசை திதி முன்னிட்டு. சரி,
இந்த சிங்கார பொன்மேடையிலே வைத்திருக்கின்ற நாடகங்கள் என்ன?
இன்னைக்கு தாங்க பாண்டியன் ஸ்டோர்.
நீ பாண்டியன் சோறு இல்ல, நான் என்ன வேடம் போட்டுக்கிறேன், நீ என்ன வேடம் போட்டுக்கிற?
நீங்க பாண்டியன், ஐயா மீனாட்சி. ஏக்கா
அது மட்டுமல்ல நண்பா, இன்னும் வெள்ளாள்பட்டி சேர்ந்த
ஆ ஓய் ஆ ஆமா, வெள்ளாளப்பட்டி, கருப்பூர் வெள்ளாளப்பட்டி.
கருப்பூர் வெள்ளாள்பட்டி சேர்ந்த யூடியூப் சேனல், ஆமா, செல்வம் ஐயா அவர்களும் நமக்காக இன்னைக்கு வருகை தந்திருக்கின்றார்.
ஏய் ஆ யூடியூப் சேனல். ஆமா, ஆ
அது மட்டுமல்ல, நம்ம போல ஒரு நாடக நடிகர், எப்படி
ஆ ஆமா, நம்மள போல ஒரு நாடக கலைஞர்கள்.
நாடக கலைஞர், அவரும் நம்மளுடைய நாடகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவரும் யூடியூப் கொண்டு வந்திருக்கிறாரு.
ஆமா, ஆ ஆமா ஆமா, யூடியூப் சேனல் கொண்டு வந்திருக்காங்க.
எப்படி கொண்டு வந்திருக்கிறாரு.
சரி, ஆ
அது மட்டுமல்ல, இன்னும் எல்லா யூடியூப் சேனல்லையும் இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுதான் இருப்பாங்க.
ஆ ஆமா
ஆனா அது என்னென்ன நடக்குது எப்படி போகுதுன்னு தெரியாது.
ஆமா,
ஆனா அவரு மட்டும் அப்படி அல்ல, வெளியே முப்பதும் கை வலிக்காமல் படிக்கு கையிலே பிடித்து ஆனா அவருடைய நாடகத்தை உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்று யூடியூப் எடுத்து யூடியூப் சேனலை வெளிப்படுத்துகிற கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஆ ஆ சரி, எப்படி?
அவர் எப்படி இருக்க வேண்டும், இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வளருதோ, அவங்க குடும்பமானது நோய் நொடி இல்லாமல் படிக்கு ஓங்கி வளர வேண்டும் அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ
அது மட்டுமல்ல, நம்ம வெடி முப்பதும் பனி என்று பாராமலும் குளிர் என்று பாராமலும் மழை என்று பாராமலும் படிக்கு நம்ம நாடகத்தை காண்க காண வந்திருக்கின்றார்களே ஊர் பொதுமக்களும் சிறியோர் பெரியோர் எவற்று பேர் கடல் போல் சூழ்ந்திருக்கின்றார்களே, அவர் எப்படி இருக்க வேண்டும், இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வளருதோ, அவங்க குடும்பமானது நோய் நொடி இல்லாமல் படிக்கு இந்த அம்மனுடைய கிருபையினால ஓங்கி வளரணும் நம்மளையும் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா, ஆ ஆமா, ஆ ஆமா ஆமா, எப்படி? ஆ ஆ ஆ
நண்பா,
மகாராஜா,
இந்த சிங்கார பொன்மேடிலே வைத்திருக்கின்ற நாடகம் என்ன நண்பா?
ஏய் சொன்னால் தெரியுங்க. ஓய்,
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய
ஓ ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக இருக்கக்கூடிய
உத்த காண்டத்திலே
ஓ யுத்த காண்டத்திலே
பதிமூணாம் நாள் சண்டை
பதிமூணாம் நாள் சண்டை.
நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
சரிங்க.
இல்லை என்றால் அபிமன்னன் கொன்ற மாலை என்று சொல்லலாம்.
அபிமன்யு கொன்ற மாலை. சரி சரிங்க.
நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
இருந்தாலும்
இந்த நாடகத்தில் தர்பார் விஷயமா வந்திருக்கின்றனே, நான் யாரு, என் பெயர் என்ன?
நீங்க யாரு? உங்க ஊம்பர பெயர் என்ன?
எங்கடா
ஏங்க உங்கள பெயர்?
இன்னும் காவல்துறையில பணிபுரியக்கூடிய பச்சமுத்து ஐயா அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து இந்த நாடகக்காரருக்காக இருநூறு ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார்.
சரி. சரி.
இன்னும் பாலிக்காட்டை சேர்ந்தவர் அவருடைய சொத்திலிருந்து அவர் நூறு ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார்.
சரி.
அவங்க எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
ஆணு போன பக்கமெல்லாம் அரசப்பட்ட ஆண்டு, பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்ற பிறகு அருகுபோல் வேறொன்று உங்கள் போல் கழித்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று போக ஒரு வழிவர்கள் எந்த ஒரு இடவரும் இல்லாதபடிக்கு இன்னும் மேலும் மேலும் அவங்க செய்யும் தொழில வருமானத்தை கொடுத்து நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோஜெயம்.
நண்பா, அது மட்டுமல்ல, இன்னும் கைத்தொழில் நெசவாளர் ஆபீசர் அவர் சொத்தில் இருந்து நமக்காக வேண்டி
ஆ ஆ ஓ கைத்தொழில். ஆ ஆ சரி. ஆ
ஐநூறு ஐயாயிரத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு செய்திருக்கின்றார்.
ஆ சரி.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி
செய்யும் தொழிலும் எப்படி செய்யும் தொழிலும் மேன்மேன்மையாக ஓங்கி வளர வேண்டும் என்று இந்த அம்மை அம்மனுடைய பச்சைமனை வேண்டிக் கொண்டு அவங்களை வார்த்து கொண்டு இருக்கின்றோம்.
செய்யும் தொழிலும்? ஆ ஆ சரி. ஆ ஆ
இன்னும் ஒண்டிப்படையை சேர்ந்த பச்சமுத்து அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து நூறு ரூபா நம்மளுக்காக அன்பளிப்பு செய்திருக்கார். அவர் எப்படி இருக்க வேண்டும்? அதாவது ஆள் போன அரசப்பட்ட ஆண்டு பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்ற பிறகு அவர் குடும்பத்தில் எந்த ஒரு நோயினுடைய வேடுபனை நீங்கி, அதாவது மேலும் மேலும் அவர் செய்யும் தொழில வருமானத்தை கொடுத்து அவர் குடும்பத்தில் எந்த ஒரு இடவுல இருந்தாலும் பிள்ளை சூனை காத்துக்கருப்பு எது இருந்தாலும் நீங்கி அந்த அம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
ஆ
ராமோஜெயம்.
அற்புதம். அவே வாங்கி போட்டுக்க,
பேரு
அவே வாங்கி போடு.
அம்மா பேருமா? மணிமேகலை. ம் சன்னிதானத்தை
இன்னும் எட்டியோட்ட மேட்டை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்களும் மணிமேகலை அவர்களும் அவங்களுடைய சொத்திலிருந்து இந்த நாடகக்காரருக்காக வேண்டி அதாவது மாதம் தவறாம சம்பளம் இல்லாம இந்த கூத்து ஆடுறாங்க.
மணிமேகலை. ஆமா.
அதாவது இந்த கூத்து பார்க்க வர்ற மக்கள் அனைவரும் அவங்களுடைய சொத்திலிருந்து அஞ்சோ பத்தோ நூறோ கொடுக்கறது தான் சம்பளம்.
ஆ ஆமா.
அதனால நம்மளுக்காக வேண்டி ஆளுக்கு நூறு ரூபா அன்பளிப்பு செய்திருக்காங்க.
ஆ ஆமா.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அந்த அண்ணனுடைய அருள் பெற்று அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி செய்யும் தொழிலில் மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து போகும் ஒரு வழிவழியில் எந்த ஒரு இடமும் இல்லாமல்படிக்கு அன்ப அதாவது அம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜெயம் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து நூறு ரூபா நம்மளுக்காக அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
சரி.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
நண்பா மகாராஜா,
இந்த நாடகத்தில் தர்பார் விஷயமா வந்திருக்கின்றனே.
வந்துகிறீங்களே, யாரு?
நான் யாரு? என் பெயர் என்ன?
பெயர் என்ன?
நான் எப்பேற்பட்டவன்?
எப்பேர் பட்டவன்?
இன்னும் அளப்பம்பலத்தை சேர்ந்த அண்ணாதுரைங்க அண்ணாதுரை அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
சரி, எப்படி?
அவர் எப்படி இருக்க வேண்டும்? நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவர் குடும்பத்திலே இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்கி, அதாவது செய்யும் தொழில மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அந்த அன்னையினுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோர். ராமோஜெயம் அவர்கள் அதாவது மாதம் மாதம் தவறாமல் படிக்கு மாதம் மாதம் நூறு ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார்.
மாதம் மாதம் ஆமா நம்மளுக்காக வேண்டி
வேண்டி அன்பளிப்பு செய்திருக்கார். அவர் எப்படி இருக்க வேண்டும்? நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவர் குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி பட்டி பெருகி பால்பானம் கறந்து குட்டி பெருகி குடம்பால் கறந்து அவர் குடும்பத்திலே நோயின் நொடி பீடபணி நீங்கி போகும் ஒரு வழிவர் இல்லை எந்த ஒரு இடவரும் வாழ்படிக்கு நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
சரி,
ராமோ ஜெயம்.
யாரு வந்திருக்கின்றனே?
வந்திருக்கும் பொழுது
நான் ஒவ்வொன்றாக சொல்ல வேண்டும், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
வணக்கம் வேடிக்கை துரியராஜா
ஹலோ.
அந்தான துரியராஜா எனது பேரும்
இன்னும் விருதாசப்பட்டியை சேர்ந்த தவமணி இன்னும் தவமணி அவர்கள் இந்த நாடகக்காரருக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்காங்க.
சரி,
அவங்களுடைய சொத்திலிருந்து அவங்க எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
ஆணு போன பக்கமெல்லாம் அரசுப்பட்டாண்டு என்ன போன பக்கமெல்லாம் பெற்று வருகி அருகுபோல் வேறொன்றை மூங்கல் போல் இழைத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவங்க குடும்பத்திலே எந்த ஒரு நோய் நொடி இருந்தாலும் வேறுபாடு இருந்தாலும் நீங்கி செய்யும் தொழிலே மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அதாவது அந்த அண்ணனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜெயம். உங்க பேரு? இன்னும் ஓமலூரை சேர்ந்த விஜயா அவர்கள் அவங்களுடைய சொத்துல இருந்து ஐம்பது ரூபா நன்கொடை சேர்த்திருக்காங்க.
சரி
அவங்க எப்படி இருக்க வேண்டும்? நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவங்க குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நோவுனுடைய பீடபடிகள் நீங்கி அதாவது செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து போகும் ஒரு வழிவர்கள் எந்த ஒரு இடரும் உள்ளவர்களுக்கு அந்த அன்னை சக்தி ஆதிபரா சக்தி பச்சையம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
சரி.
ராமோஜெயம்.
அது அப்படியே எல்லாம் வாங்கி. ஏய், பொட்டாடு இருக்கணும்.
ஆமா, என்ன கேட்காத வாயில வைக்க கூடாது.
இன்னும் கவுந்தபாடியை சேர்ந்த அம்மாசி பழனிசாமி அவர்களுடைய சொத்திலிருந்து ஆளுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்காங்க. அவங்க எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவங்க குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி பிள்ளை சூனி காத்து கருப்பு எது இருந்தாலும் நீங்கி அவங்க செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அவங்க குடும்பத்திலே இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்கி அந்த அண்ணனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜெயம்.
வேந்தன்
அஸ்தினாபுரத்து வேந்தன் வணங்காமுடி சேகரன் பயிரோ
வணங்காமுடி சேகரன் என்னுடைய பெயரோ யாருக்குமே திற வணங்காமுடி சேகரனா இருந்தாலும் அரவக்கொடி துரியராஜன் என்னுடைய பெயர்.
இருந்தாலும் துரிய ராஜனிக்கே, அண்ணா துரிய ராஜனிக்கே, அண்ணா துரிய ராஜனிக்கே. ஏ சாமி, யாருக்குமே சிற வணங்க மாட்டீங்களா?
நண்பா, யாருக்குமே திற வணங்காமுடி சேகரன் வெங்கலம் சரிவரம் படித்த என்னுடைய பெயர் துரியராஜன்.
யாருக்குமே வா. ஆ, அப்புறம் எடப்பாடி பசங்கள அப்புறம் நேற்று லோனு தானே பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுனீங்க.
கத்தியே வெட்டி கத்தியே வெட்டி போடுவாங்க. அந்த காசை வாங்க.
ஏங்க
புதுமா புதுமாமரை தானே, புதுமாமரை அவர் சொத்துல இருந்து நமக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கின்றார்.
புதுமாமரை. ஆ ஆ ஆ ஆ
அவர் எப்படி இருக்க வேண்டும்? நான் துரியராஜனாக இருந்தாலும்
சூரிய ராஜனாக இருந்தாலும் வெட்டார்தாங்க என் கோயாங்கம்மா தாய் தந்தையார்
என்னையும் வெட்டியே போடுவேன். நான் மோசமான ஆளு தெரியுதா?
காலில் வெட்டிடலாம். ஆமாங்க, சொன்னாங்க போன கூத்துலிய. ஆ ஆ
மோசமான ஆளு, கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கா.
சரிங்க.
நண்பா,
ஓய்.
வண்டிலாம் நண்பா, என்னையும் பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ யாருங்க?
சொல்லவா?
ஆ
நண்பா, என்னை பெத்த மாதம் நண்பா, நண்பா, என் தாயாரு நண்பா, நண்பா, என் பத்து மாதம் எனக்கு தாயாரு நண்பா, தாயே பேரு வைத்தாயே. அம்மா, என் தந்தையாரு என் தந்தையாரு.
பத்து மாதம் தான் சுமந்த நண்பா, புரிந்தாயா என்ன?
மகாராஜா ஒன் நிமிட் வெயிட் இருக்கிறவங்க.
இன்னும் கோவலங்காட்டை சேர்ந்த மாட்டு வியாபாரி சுரேஷ் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து இருநூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கார்.
சரி சரி எப்படி?
அவர் எப்படி இருக்க வேண்டும்? அவர் செய்யும் தொழிலில் மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அவர் குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி, அதாவது நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு அமோஜெயம்.
அங்க வந்து பாரு, அதை வாங்கி போட்டுக்கோ.
என்னடா இது? உட்கார்றா, வேற சொல்லிட்டு போய் உட்கார்றா.
வந்திருக்குதா?
இன்னும் கொங்கணாபுரத்தில் வெத்தலை வியாபாரம் செய்யக்கூடிய விஜயம்மா அவர்கள் மாதம் தவறாம, அதாவது ஆட்டா கொங்கணாபுரம் வருதோ இல்லையோ, அவருடைய சொத்துல இருந்து இருநூறு இருநூறு ரூபா மாதம் கொடுத்து அனுப்பிச்சிருச்சு.
ஆமா ஆமா
ஆமா.
இப்போ இங்க நாடகத்துக்கு வந்துட்டு நாடகத்துல இருந்து ஐம்பது ரூபா அன்பளிப்பு செய்திருக்கிறது.
ஆமா.
அதனால அது செய்யும் தொழில மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து
அது மட்டுமல்லாத இந்த கோமலேசத்தையும் பாராட்டி அவங்க சொத்திலிருந்து இருபது ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்.
பாராட்டி அன்பளிப்பு செய்திருக்காங்க.
அவங்க குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
கூட்டம் கிடையாமல் கொண்ட பூ வாடாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவில் சங்கதி எவ்வாறு வளர்கிறதோ அது போலவே எங்க குடும்பம் வளர வேண்டும்.
கொண்ட பூ வாடாம வளர்கிறதோ குடும்பம் ராமோ ஜெயம்.
ராமோ ஜெயம்.
நண்பா, என்னை பத்து மாதம் முன்னூறு அங்கத்திலே சுமந்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
மகாராஜா அங்கத்திலே சுமந்தே யாருங்க?
நண்பா, என் தாயோ திருநாட்சி, தந்தையோ திருநாச்சியன்,
ஓய் ஓ தந்தையாரோ திருநாட்டியன்.
தாயோ காந்தாரி.
ஓ காந்தாரி.
உண்மைதான்.
மகாராஜா, காந்தாரிக்கும் திருநாட்டிய மன்னனுக்கும் நீங்களோ எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாங்க எத்தனை பேரும் பிறந்தோம் தெரியுமா நண்பா?
எத்தனை பேருங்க? ஓய்
ஒன்னா ரெண்டா மூணா நாலா அஞ்சு ஆறா, எத்தனை பேர் தெரியுமா?
இன்னும் எத்தனைங்க? எத்தனை பேர்?
அட நாங்க கூடினா ஆக்கிரேத்த போது குணமுள்ள
நூறு பேரு உண்மைதான். சரி சரி. நூறு பேர் அட நாங்க சேர்த்து நல்லா கூடி பிறந்தது.
நண்பா, கூடி பிறந்தவர்கள் கூட்டிப்பால் உண்ணவர்கள், சேர்ந்து பிறந்தவர்கள் சேனப்பால் உண்ணவர்கள்.
மகாராஜா சரி, ஏழப்பால் உண்ணவர்கள்
நாங்கள் சரியாக ஆண் மக்களை நூறு பேர்கள் பிறந்தோம்.
உங்களால கூட்டார நூறு பேரா?
ஆமாடா.
ஏசாமி ஏசாமி நூறு பேர் நூறு பேருங்கிறீங்களே, உங்க அம்மா சாமானம் சிறுசா பெருசா?
ஓய், என்ன ஜாமானம்?
சோறாக்கிற சாமானம்
பெரிய பாத்திரம்டா,
என்னத்த சோடுக்குமா?
அதை விட பெருசு.
அதை விட பெருசு.
ஆமா, இப்படி நூறு மக்களை பெற்றெடுத்து கடைசியாக எங்கள் நூறு பேருக்கு அழகான ஒரு தங்கை உண்டு.
சரி சரி சரிங்க. பெற்றெடுத்து தங்கச்சியா?
ஆமாடா.
அந்த தங்கச்சி பிறந்த நேரம் அப்படியே மொட்டை கிணத்துல விழுந்து செத்து இருக்கிறான் சாமி.
ஏண்டா எதனாலடா?
ஓ, எதனால கேக்குறீங்க? ஏங்க இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க நூறு பேரு செத்து போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க.
யாரா?
ஏங்க ஒரு பேச்சுக்கு நீங்க நூறு பேரு செத்து போயிட்டீங்கன்னா அந்த ஒரு பொட்டை பிள்ளை எத்தனை கோடி எடுத்துட்டு வரும், எத்தனை வேட்டி துண்டு, எத்தனை மாலை, அதுல அது எத்தனை செலவுக்குது. அந்த அவங்க நூறு பேர்த்துக்கு செலவு பண்றதுக்கே அந்த பிள்ளை சரியா போயிருங்க.
ஒரு பட்டி ஆட்டை அப்படியே துரத்தணும் உரிக்கிறதுக்கு.
அப்படியா?
அதனால அந்த புள்ள போன நேரம் அப்படியே செத்துருக்கலாம்.
ஏய், ஒரு விசேஷம் நடந்தா ஆளுக்கு ஒரு பவுன் எடுத்து என்னடா ஆச்சு?
ஓய், ஆ ஆளுக்கு ஒரு போகணும்னா டேய் எத்தனை ஆச்சு? ஆ முந்நூறுங்க.
ஏய், நூறு பவுன் ஆகல.
நூறா?
ஆ
பரவாயில்ல, செக் பண்ணுங்க உங்களை. ஆ ஓய்
நண்பா, இப்படி நூற்றி ஆறு மன்னர்களும் பிறந்து சீரும் சிறப்பாடு டெல்லி அஸ்தினாபுரத்திலே ஆண்டு ஆண்டு வந்தாலும் நண்பா இருப்பதோ ஐம்பத்தாறு நாடு.
பிறந்து ஆ ஆண்டு வந்தாலும் ஓய் ஓ இருப்பதோ ஐம்பத்தாறு நாடு.
உண்மைதான், ஐம்பத்தாறு நாட்டுக்கு நான் நூறு மன்னர்கள் சொந்தக்காரரா?
சரி. ஆ இன்னும் யார் யாருங்க?
இன்னும் யாராவது இருக்கிறார்களா?
யார் யார் இருக்கிறாங்க?
நண்பா, முன்னோர்கள் மூன்று பேரும் இருந்தா யாரா தெரியுமா?
ஓய் மூன்று பேர். யார் யாரு? யாரா?
முதலாவது பிறந்த என் தந்தை திருதராட்சர் பிறந்தார்.
ஓ திருநாட்டிய மன்னன்.
உண்மைதான்.
சரி.
இரண்டாவது பிறந்த பாண்டு மகாராஜர் பிறந்தார்.
பாண்டு மகாராஜன்.
உண்மைதான்.
சரிங்க.
மூன்றாவது பிறந்த விதுர மகாராஜர் பிறந்தார்.
ஓ விதுர மகாராஜன்.
உண்மைதான்.
சரி.
விதுர மகாராஜர் திருமணமே கிடையாது.
ஓ விதுர மகாராஜனுக்கு.
உண்மைதான்.
சரிங்க.
என் தந்தை திருதராட்டின் நூறு மன்னர்கள் பிறந்து பாண்டவர்களுக்கு யாருக்கு பாண்டுபுத்திர மகாராஜர் யார் பிறந்தார்?
ஆ யார் பிறந்தார்?
சரியாக அவங்களோ ஐந்து மன்னர்கள் பிறந்தார்.
ஓ ஐந்து மன்னர்கள்.
உண்மைதான்.
யார் யாருங்க?
யாரா தெரியுமா?
யார் யார்?
தாரா புலப்படும் தர்மராஜன் பிறந்தார்.
தர்மநந்தனன், தர்மன், பீமன், நகுலன், நகுலன்.
தருமன், பீமன், நகுலன், தகுலன், இப்படி சொல்லப்பட்ட அர்ஜுனன் சொல்லப்பட்ட ஐந்து மன்னர்கள் சரியாக பிறந்தார்.
ஆ ஆ ஓ ஐந்து மன்னர்கள்.
உண்மைதான்.
சரிங்க.
சின்ன அஞ்சு சிறு வயதில் அறியாத பருவத்திலே, கொஞ்சம் சிறு வயதிலே குழந்தை பருவத்திலே நான் பாடசாலை செல்வது எப்படி?
ஆ ஆ ஆ பாடசாலை செல்வது.
நூத்தி ஐந்து மன்னர்கள் பாடசாலை செல்வது.
சரி.
பாடசாலை சென்று சின்ன சின்ன பாடங்களை படித்து விட்டு விளையாட்டு நேரம் எல்லாம் விளையாடி கொண்டு இருப்போம்.
ஆ சரி. ஓ விளையாட்டு.
ஆமா நண்பா, நூறு மன்னர்கள் ஒரு மரமும் ஐந்து மன்னர்கள் ஒரு மரமும் நின்று விளையாடி கொண்டிருந்தோம்.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஓ விளையாடி கொண்டிருந்தீங்க.
உண்மைதான்.
சரி.
அந்த விளையாட்டுல கூட அந்த பாண்டவர்களை ஜெயம் ஜெயம் பெற்றாரா?
ஓ அந்த பாண்டவர்களே ஜெயம் பெற்றார்கள்.
உண்மைதான்.
சரி
நான் துரியோதனன் அவன் ஜெயமாக வந்தது.
சரி.
இப்படி அந்த பாண்டவர்கள் இப்படியே ஜெயித்து வருகிறாரே என்று விளையும் பயிரா கிள்ளி விடணும் அப்படி என்று நான் எண்ணற்ற வஞ்சகத்தை செய்தேன்.
ஆ முளையிலேயே கிள்ளி விடணும். ஆமா. ஆ ஓ வஞ்சகம்.
ஒரு வஞ்சகம் அல்ல, ஒரு ஆயிரம் வஞ்சகத்தை செய்தேன்.
ஆ ஒரு ஆயிரம் வஞ்சகம்.
உண்மைதான்.
சரி சரி.
இந்த பாண்டவர்கள் நாடு கொடுப்பதா அப்படி என்று வஞ்சகத்தை வைத்து நண்பா, முதலாவது யார் வந்தார்?
ஆ ஆ ஆ யாரு
தூதுக்காக யார் வந்தார்?
யார் வந்தார்?
வீர அபிமன்யு வந்தார்.
ஓ வீர அபிமன்யு.
உண்மைதான்.
சரி.
ஓய், ரோமாமுனிவர் வந்தார்.
ஓ உலகமாமுனிவர்.
ஆமா, அவரும் நான் நாடு கேட்டார்.
சரி. ஆ யாரு?
நீ யாரு? இந்த நாடுக்கு சொந்தக்காரனா?
ஆ சரி.
உனக்கு நாடு இல்ல, ஓ வெளியே என்று நாட்டை விட்டு துரத்தினேன்.
ஓ போ வெளியே அப்படின்னு நாட்டை விட்டு துரத்திட்டீங்க.
உண்மைதான்.
சரி.
இப்படி ஒவ்வொன்றாக வைத்து கடைசியாக யார் வந்தார் தெரியுமா?
ஆ யாரு?
கண்ணன் கருமூஞ்சி கண்ணன் வந்தான்.
கண்ணன். ஓ, கருமூஞ்சி கண்ணன்.
கண்ணன் வந்தான்.
சரி.
அவன் நாடு கேட்டான்.
ஆ ஆ யாரு?
நாடு கேட்கும் பொழுது நீ யாரு? பங்காளியா பகுத்தாளியா?
பங்காளியா? ஆ யாரு?
நீ யாரா? நீ என்ன நாடு என்ன இடத்தில் நாடு கேட்க நீ யாரா என்று கேட்டு அப்பொழுது நண்பா துரியமண்ணா அவங்களுக்கு நாடு ஐந்து மன்னர்கள் சேர்ந்து சரி ராஜ்யம் வேண்டாம் இருக்குதா அவர் கொஞ்சம் இடம் கொடுறான்
ஆ ஆ ஆ ஆ சரி. ஓ, இருக்கிற கொஞ்ச இடம்.
இடம் கொடுறான்னு கேட்டான்.
சரி.
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ
பல்வேலுக்கோட அந்த துரியம் பாண்டவர்கள் பண் மண்ணு தர மாட்டேன்,
ஓ, பல்வலுக்கு கூட மண்ணு தர மாட்டேன்.
மண்ணு தர மாட்டேன்.
சரி.
ஊசு மனையிலே எவ்வளவு மண்ணு நிற்கும்,
அதுல எவ்வளவுங்க நிக்கும்? கொஞ்சம் கூட நிக்காதுங்க.
அது கூட தர மாட்டேன்.
ஆ சரி சரி.
பாண்டவருக்கு நாடு கிடையாது போ என்று சொன்னேன். அப்பொழுது வஞ்சகத்தை வைத்து அந்த கண்ணு கருமூஞ்சி பையன் என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார்?
பத்தடி பாரத உண்டு செய்ய வேண்டும்.
ஓ, பத்தண்டா பாரத போர்.
உண்மைதான்.
சரி.
அந்த பத்தடி பாரத போர்களே யார் ஜெயப்படுகிறார்களோ அவர் நாடு ஆளட்டும், இல்லை என்றால் காடாட்டும் என்று சொன்னார்.
சரி சரிங்க.
அது பிரகாரம் நேற்றோடு பதினாலு ரெண்டு சண்டை முடிந்தது.
ஆ ஆ சரி.
வெடிந்தால் பதிமூணாம் நாள் சண்டை.
ஆ ஓ, வெளிதா பதிமூணு நாள் சண்டை.
ஆமா, அதனால இன்று தினத்திலே
சரி. ஆ ஆ
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
துரோணருக்கு நான் சேனாதி பட்டத்தை கொடுக்க வேண்டும்.
ஆ
நல்லா இருக்கிறீங்களா?
துரோணருக்கு சேனாதி பட்டத்தை கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால என் தேவிமார்கள் அரண்மனையில் இருக்கிறார். என் தேவி பான்மதி.
யாருங்க? ஓ, பான்மதி.
உண்மைதான்.
சரிங்க.
மன்னன் அழைத்தார் என்று அதி சீக்கிரமாக ஓடோடி அழைத்தோம்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்க. கேளுங்கள் சபையார்களே, இது உண்மைதானே? துரியோதன மன்னா எங்க மனையாக விளங்கக்கூடிய பான்மதி எங்க பெருந்திருவாள் சபை தருவார். அவரால் மட்டும் மின்னா.